குகாய சிவாய ஓம் அகத்தீசாய நமோ நமோ என்கின்ற அற்புதமான அத்தகைய திருவாக்கினை திருமுருகன் கால்களிலே சமர்ப்பணம் செய்து அற்புதமாக திருமுருக சொரூபத்திலிருந்து சீடனாம் அகத்திய பெருமானை, ஆசானாம் ஆற்றல் மிகுந்தவனை, அரும் சபை ஆள்பவனை, பெருஞ்சபை ஆள்பவனை, பேரண்ட மகாசபையின் தலைமை பீடத்தை அலங்கரித்து அமர்ந்திருக்கின்ற பெருமகா சித்தனை வருக வருக என தவமுனியே வருக, சிவ முனியே வருக, சித்த கூட்ட தலைவனே வருக, சீர்மகும் சபைதனிலே பேருமிகும் சபைதனிலே பெரும் பிரபஞ்ச மகா சபைதனிலே அமர்ந்த அகத்தியனே அகத்தியமே ஜெகத்தியமே வருக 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 என சிவரூபனை சித்தப் பெருமகனை சிவமாய் அமர்ந்திட்ட அகத்தியனை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஆசானே வருக. அருளானந்த பேரானந்த சிவானந்த சித்தானந்த பிரபஞ்ச ஆனந்த பெருமகனே வருக வருக வருக. யாவரும் இன்புற்றிருக்க வருக வருக. யாவரும் ஞானமடைய வருக வருக. யாவரும் நல்வழி செல்ல வருக வருக. யாவரும் உயர்வழி செல்ல வருக வருக. யாவரும் உன்னத பெருவழி செல்ல வருக வருக. யாவரும் உத்தம சிவவழி செல்ல வருக வருக. சீர்மிகும் பேர்மிகும் பெருமகா யுகத்தினை வரவேற்க வருக வருக என வருக வருக என அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஈரேழு 14 லோகமும் வியந்து வாக்கின்ற பேராற்றலே பெருங்கருணை வடிவமே எழுகடல் உண்டு ஏழுலகம் சுழல்கின்ற அற்புத பெருமகனே சுழலாய் சுழல் மையமாய் அமர்ந்திட்டவனே வருக. இறை சபையை ஆள்பவனே வருக. இறையாய் அமர்ந்த ஆசானே வருக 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 என அற்புதமான நிலைகளிலே வாத்திய நிலைகளை முழங்கி சிவ ரூபனை சிவபுத்திரனை பேராட்டலாம் பெருமகா அகத்தியத்தை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக.
சரி, இருக்கட்டும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அருள் மாமணியாய் அழகுவேல் திருமேனி கொண்டு அற்புத ஆற்றலினை தன்னகம் தாங்கி அவ்வாற்றல் தனை ஆதி கைலாய சிவசூட்சம நூலாக மாற்றி அமர்ந்து அந்நூல்தனை சித்தனுக்கு வழங்கி சித்தனோடு இணைந்த சீடர்கள் யாவரும் அச்சிவசூட்சம நூலின் மூலமாக அருள் தனை பெற்று ஆற்றல் தனை பெற்று யுகமாற்ற நிகழ்விற்குரிய சம்ஹார படைகளில் ஒவ்வொரு படை வீரனாக அமர்ந்திருக்கும் சிவகூரை தளமதில் சிவசபை ஆசானுக்கு அகத்தியனல் ஆசிகள் வழங்கி
ஓம் அகதி ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு இருபெரு நிலையாய் அமர்ந்திருக்கும் தேவிக்கும் நல்லாசிகள் வழங்கி அருள் பெருமகா வேளைதனில் சம்ஹார திருவிழா கண்டு பிரம்ம முகூர்த்த நாளிகை துவங்கிய உதயம் காணுகின்ற அற்புதமான அவ்வேளைதனில் நடந்தேறிய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைகளை கண்டுகளிக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அவரவர்கள் புனர் ஜென்ம வாழ்வு நிலை பெறுகின்ற ஆசிகளை பெற்று அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக.
உணர்வு பெருமகா ஆற்றல்களை, ஆற்றலுக்குள் இருக்கும் உணர்வு பெருமகா நிலைகளை உணர்ந்து அமர்ந்தோர்கள் உயர்வார்கள் என்று எம்பெருமான் திருமுருகப் பெருமான் கூறிய கூற்று உண்மை கூற்று. அவன் யாம் உரைத்த கூற்றினை உண்மை கூற்று என, அவன் உரைத்த கூற்றினை யாம் ஊர்ஜித கூற்று என உரைக்கின்ற ஒருவருக்கொருவர் அடிபணிவு சரணாகதி நிலையோடு வலம் வருகின்ற இச்சபைதனில் வந்து அமர்வோர் சரணாகதி நிலையை கடைப்பிடிப்பதற்காக ஒவ்வொரு இறையாற்றலும் அவரவர்களுக்குள் சரணாகதி நிலைதனை தெரிவித்துக் கொள்கின்ற சூட்சம நிலைதனை உணர்ந்து கொள்க என்று சீடன் யாம் சித்தன் அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் சீடன் சித்தன் அகத்தியன் சித்தன் உள்ளிட்ட சீடர்கள் யாவரும் இருக்கும் நிலை கண்டு அற்புதமாக அற்புதமாக மன மகிழ்வாக மகிழ்வு கொண்டு வந்து அமர்ந்து உரையாடுகின்றோம் அகத்தியன் யாம்.
அகத்தீசாய நமக.
வாழ்த்துதலும் வணங்குதலும் அடிபணிவு சரணாகதி நிலைகள்தான் ஒருவனை உச்சாணி கொண்டு உச்சாணி கொம்பில் கொண்டு அமர வைக்கும் என்பதற்கு இயல்பு கொடிமரம் ஒரு சான்று என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வலம் வரும் சீடர்கள் யாவரும் இயல்பு கொடிமரத்தை உற்று நோக்குகின்ற பொழுது, வானலாவ உயர்ந்து நோக்குகின்ற பொழுது அமர்ந்திருக்கும் திருக்கருட பகவானும் நந்தி ஆற்றலும் ஒன்றாக இணைந்து அவர்கள் கொடிமரத்தை நோக்குகின்ற பொழுது அவர்களை உற்று நோக்கி அற்புதமான சரணாகதி நிலையோடு இருப்பவனை சூட்சமமாய் உயர்த்தி இயல்பு கொடிமரத்தின் மேல் அமர வைத்து கைலாயத்தை சுற்றி காட்டுகின்ற அற்புத சூட்சம நிகழ்வு நடந்தேறி வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் இச்சபைதனிலே நடந்தேறிய சம்ஹார பெருவிழாவின் அற்புத சுவடு மாறா நிலையோடு சிவமகா ராத்திரி பெருவிழா சுவடும் ஒன்றாக கலக்கின்றது. கலந்து சரவணபவ அட்சர நிலையோடு இணைந்து பஞ்சாட்சர நிலையும் ஒன்றாக கலந்து நாராயண பெருமகனாருடைய ஆற்றல் கொண்ட அற்புத 10 அவதார நிலைகளின் ஆற்றல் கொண்ட ஆயுதங்கள் எல்லாம் ஒன்றாக கலந்து அவரவர்கள் இல்லங்களிலும் அவரவர்கள் சரீரங்களிலும் உட்புகுந்து ஆற்றலை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. தன்னகம் அமர்ந்திருக்கும் நான் என்னும் அகந்தையை வேறிருக்கின்ற ஆற்றலை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொருவரும் உணர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். என் நிலையில் அமர்ந்திருக்கின்றோம், சபையில் என் நிலையில் அமர்ந்தோம், இனிவரும் காலங்களில் என் நிலையில் அமர வேண்டும் என்ற அத்தகைய படிப்பினைகளை பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றது. உள்ளுக்குள் இருக்கும் ஆற்றலின் மூலமாக அவன் உணர்கின்ற ஆற்றலுக்குள் இருந்து அகத்தியன் யாம் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்மகா பெருமகா நல்வேளை சிவகூரை தலமதில் அமர்ந்து ஞான பட்டறையில் அமர்ந்திருந்து திருச்செந்திலகமதில் அமர்ந்திருந்து சித்தன் உரைக்கும் உரையும் சிவ சித்தன் உரைக்கின்ற உரையையும் கேட்டு அமர்ந்திருக்கும் யாவரும் நல் ஞானவான்களாகவே வலம் வருவார்கள் பிற்காலங்களில் என்று திருமுருகன் உரைத்த கூற்றினை யாம் உண்மை கூற்றென உரைத்து அவரவர்கள் உள்ளுக்குள் இருக்கின்ற அத்தகைய நிலைதனை கண்டுகொள்க. யாம் என் நிலையில் அமர்ந்துள்ளோம், எத்தகைய தவறுகள் செய்துள்ளோம், ஞான நிலைக்கு மாற்றான நிலைகள் எத்துணை கடைபிடித்துள்ளோம், சிவசபைக்கு மாற்றான நிலைகளை எத்துணை நிலைகளை கடைபிடித்துள்ளோம், நீதி நெறிமுறை தவறாத சிவசபையில் வந்து அமர்கின்ற பொழுது எத்துணை முறைகளை கையாள வேண்டும், சித்தனோடு அமர்ந்திருக்கின்ற பொழுதும் சிவபூஜையில் அமர்ந்திருக்கின்ற பொழுதும் சீடர்களோடு உரையாடுகின்ற பொழுதும் அங்கங்கு வலம் வருகின்ற பொழுதும் என் நிலையோடு யாம் வலம் வர வேண்டும் என்ற ஞான நிலையோடு ஒரு சித்தன் போல் சிவம் போல் வலம் வருகின்ற பொழுது நிச்சயம் அவனைக் கண்டு இருகரம் கூப்பி மாந்தர்கள் இகலோக மாந்தர்கள் நிற்பார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை கடைப்பிடிங்கள் என்று அகத்தியன் யாம் அறைகூவலிட்டு அழைக்கின்றோம். அத்துணை சீடர்களையும் அமர்ந்திருக்கும் சீடர்களோடு சூட்சம சீடர்களும் ஆங்காங்கு கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் தன்னை தாழ்த்தி வணங்கி மற்றவரை வாழ்த்தி அடிபணிவு சரணாகதி நிலையோடு வலம் வருவது எத்துணை ஆற்றல் பெற்றது என்பதனை உள்ளூர நினைக்கின்ற பொழுது சிவசூட்சம நூலினுடைய பரிமாண நிலைகளை காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத ஆற்றல் ஒன்றுமில்லை, ஒரு சிறு இடைவெளி மானிடர்க்கும் ஞானிக்கும் ஒரு சிறு இடைவெளியை பூர்த்தி செய்துவிட்டால் அவரவர்கள் உள்ளங்களுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் குடிகொள்ளும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு குடிகொள்கின்ற ஆதி சிவசூட்சம நூல் எத்துணை வடிவங்களாகவும் உள்ளுக்குள் அமரலாம். காட்சிகளாகவும் அவரவர்களுடைய உரை கீற்றுகளாகவும் கவிதைகளாகவும் தன் கண்களுக்கு தன் கண் மூடுகின்ற பொழுதும் இமை மூடாதிருக்கின்ற பொழுதும் அற்புதமான காட்சிகள் வலம் வருகின்றன. உணர்கின்றார்கள், ஒவ்வொரு நொடி பொழுதும் உணர்கின்றார்கள் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
அத்துணை ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இது.
என் நிலையும் எத்தகைய நிலையையும் தன் கரங்களில் கொண்டிருக்காது சரீரத்திற்குள் ஏற்று நிற்கக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூல். சரீரம் சுத்தமடைகின்ற பொழுது, தன்னுடைய பஞ்ச இந்திரியங்கள் சுத்தமடைகின்ற பொழுது, சுத்தம் அடைவதற்குரிய முயற்சிகளில் ஈடுபடுகின்ற பொழுதே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் குடிகொள்கின்றது ஒவ்வொரு சீடனின் நெஞ்சிலும் அவன் சரீரத்திலும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இச்சபை நெடிய பயணமதின் அற்புதமான பயணத்தின் எல்லையை தொட்டுக் கொண்டிருக்கின்றது. அதனால்தான் அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் அத்துணை சித்தர்களும் சிவமகா வாலைச்சித்தன் தாங்கி இருக்கின்ற சிவசபை ஆசானுக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான உரை கீற்றுகள் அங்கும் இங்குமாக சிற்சில ஏற்ற இறக்க நிகழ்வுகளோடு வரக்கூடும். அத்துணையும் அவன் உள்ளுக்குள் அவன் நினைவிலிருந்து கூறுகின்ற நிலைகளே அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் இறையாற்றலே உள் புகுந்து அவரவர்களை திசை திருப்புவதற்காக, அவர்களை நல்வழி நடத்துவதற்காக வருகின்ற உரை கீற்றுகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளின் மூலமாக யாமும் பல்வேறு ஏடுகள் தலங்களின் மூலமாக வந்து நிற்கின்ற அத்துணை மாந்தர்களுக்கும் உரைத்து விடுகின்றோம், உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆலயங்களில் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலுக்குள்ளிருந்து உரைத்துக் கொள்கின்றோம். எவரும் கேட்பாரில்லை, அவன் கூறியவாறு கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று, யாம் மட்டுமே அமர்ந்திருந்தோம் கடைதனில் என்று அவன் உரைத்தான். இன்று அந்நிலை எத்தகைய வேற்று நிலை மாற்று நிலை, அதை கடைபிடிக்கா நிலைதனில் உழன்று வருகின்ற மாந்தர்கள் எத்துணை இடர் இன்னல் வினை கர்ம வினைகளுக்குள் சிக்கி உழன்று கொண்டிருக்கின்றார்கள் என்று உணர்ந்து ஆலயங்களை நோக்கியும் ஆங்காங்கு இருக்கக்கூடிய சித்தர் பீடங்களையும் ஜீவ சமாதிகளை நோக்கியும் எடுக்கின்ற படையெடுப்பு தான் கலியுக மாற்ற நிகழ்வின் முக்கியமான நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு யுகமாற்ற நிகழ்வினை இது யுகமாற்ற நிகழ்வு என்று கூறுவதற்கு ஒரு தளம் வேண்டும் அல்லவா? அதை உரைக்கின்ற தலமே பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவரவர்கள் உணரா நிலைதனில் ஆலயங்களை தேடி சித்தர் ஜீவ சமாதிகளை தேடி அலைகின்ற பொழுது என் நிலையையும் உயர் நிலையை உள்ளுக்குள் காணாதிருக்கும் நிலையில் நீ உயர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்று உரைக்க கூறும் சபை அகத்திய சிவமகா வாலை சித்த சபை என்று உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எதன் மூலமாக? ஒரு குருவின் மூலமாக, ஒரு சபையின் மூலமாக, ஒரு சபையில் அமர்ந்து சித்தர்கள் அமர்ந்து அவரவர்கள் கூறுகின்ற ஆசி நிலைகளின் மூலமாக அறிந்து கொள்ளலாம் என்னும் நிலையே இது போன்ற சபை எங்கும் இல்லை. இது போன்று ஆதி கைலாய சிவசூட்சம நூல் எவருக்கும் தரப்படவில்லை. இது போன்று வாழும் குரு சிவசபை ஆசான் எவருக்கும் கிட்டவில்லை என்று அகத்தியன் கூறிக்கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆக அருட்பெருமகா நிலைகளையெல்லாம் தன்னகம் வைத்து உலகோர்க்கு வழங்கி வருகின்ற உண்மை ஞானமதை கற்றுக் கொடுக்கின்ற சபை நோக்கி வாருங்கள் என்று அகத்தியன் அறைகூவல் விடுக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இச்சபைகளில் இருந்து கூறப்படுகின்ற உண்மை கூற்றுக்களை ஆராய்ந்து பாருங்கள். அவரவர்கள் மன நிலைகளுக்குள் அடி ஆழ்நிலை மனதிற்குள் இது உண்மை, நியாயம், நித்தியம், சத்தியம் என்பதை உணர்ந்து கொண்ட பொழுதும் அவரவர்களுக்குள் உள்ளிருக்கும் நான் என்னும் அகந்தை அவனை சபை நோக்கி வரவிடா நிலையில் அமர்த்தி வைத்துக் கொண்டிருக்கின்றது. காலங்கள் மாறும் நிச்சயமாக. உண்மைதனை உணர்ந்து ஒவ்வொரு சீடனும் இதனை உற்று நோக்குகின்ற பொழுதே ஞானியாகின்றான். சபை நாடி வந்து தன் கால் தடம் பதிக்கின்ற பொழுது அற்புதமாக சித்தனாக சிவமாக மாறுவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெருமகா நிலை சபையில் இருந்து தாரை வார்க்கப்படுகின்றது. யாவருக்கும் சிவ குழந்தைகள் யாவரையும் வரவேற்கின்றோம் அகத்தியன். ஏனெனில் இச்சபையிலிருந்து ஆற்றல் என்பது விரித்து பறந்து வழங்கியாகிவிட்டது. எல்லை என்பது எல்லையில்லா எல்லைதனை வைத்திருக்கும் இச்சபைதான் நாடி வருகின்ற பொழுது ஒவ்வொரு சீடனும் உணர் நிலையில் வந்து அமர்கின்ற பொழுது காட்சிகள் அவ்வண்ணமே அக்கணமே வழங்கப்படுகின்றது. அவன் எங்கு எத்தலமதில் எத்தகைய வாழும் குருவாக நினைந்து கொண்டிருக்கின்ற எத்துணை ஆற்றல் பெற்ற தலமாக இருந்த பொழுதும், எத்துணை படாடோப ஆடம்பர நிலையங்களை தன்னகம் வைத்து அமைத்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை எல்லைகளாக இருந்த பொழுதும், இதுபோன்று ஒரு காட்சி வரக்கூடும், ஒரு காட்சி வரக்கூடும் என்று உரைக்கச் சொல்லுங்கள், அகத்தியன் சபையை திரும்ப பெற்றுக் கொள்கின்றோம் என்று சவால் விடுக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக.
அற்புதமான இச்சபைதனில் அகத்தியன் அமர்ந்து உரையாடுவதற்கு ஒரு தலம் வேண்டும் அல்லவா? அது எத்தலமாக இருக்க வேண்டும்? எம் கொற்றவன் அமர்ந்த தலமாகவே இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் அவன் திருவடியில் வந்து அமர்ந்து அவன் திருவடிக்குள் இருந்து தவம் கண்ட சிவசபை ஆசானோடு அமர்ந்திருக்கும் சீடர்களோடு அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு இச்சபைதனில் இருந்து பெறப்படுகின்ற ஞான கீற்றுக்கள், ஞான உரை நடைகள் யாவையும் உண்மையே என உரைக்கின்ற ஒருவன் உண்மை ஞானி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தகைய கலியுகத்திற்கு தேவையான கலியுகத்தில் உழன்று கொண்டிருக்கின்ற எத்தகைய சாய நிலைகளும் அல்லாது எவருக்கும் சாயா நிலை கொண்டு ஆற்றல் தன்னை பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றது இத்தகைய பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
இங்கு மானிடருக்கு இடமில்லை, மானிடர் வைத்திருக்கும் செல்வங்களுக்கு இடமில்லை. அவரவர்கள் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை இகலோக கலியுக மாயைகளுக்கெல்லாம் இடமில்லா நிலையில் சிவபெருமான் ஒருவருக்கு மட்டுமே உரிய இடம். இவ்விடம்தனில் வந்து அமர்வோர்கள் அதனை உணர்ந்து அமர்கின்ற பொழுது அந்நிலைகளை எல்லாம் பெற்றுக்கொள்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னிடமிருந்து சூட்சமத்தில் அதனை அகற்றி வைக்கின்ற பொழுது இயல்பில் அத்துணையும் வந்து இறுக பற்றி கொள்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையை பொறுத்தவரை என்று உரைத்து நல்லாசிகளை நற்பெருமகா சூழலில் வீற்றிருக்கும் அத்துணை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள். கந்த சஷ்டி பெருவிழா சம்ஹார நாயகனுடைய திருவிழா கண்ட சபைதனில் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அருள் நிலையாய் ஆழி நாடு நகரம் தாண்டி அமர்ந்திருக்கின்ற அத்துணை சீடர்கள் சிவசூட்சம நூலினையும் திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனையும் கண்டுகளிக்க வேண்டும், காதார இதன் ஆசியை கேட்க வேண்டும் என்று அவாவோடு அமர்ந்து எங்கு எப்பொழுது எவ் நாளிகை பொழுதில் இச்சபை நாடி வந்து அமர்வோம், சித்தனை காண்போம், சிவசூட்சம நூலினுடைய உரையை கேட்போம் என்று காத்திருக்கின்ற அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் கிளை சபை தலங்களில் அமைந்திருக்கக்கூடிய அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை சீடர்கள், அவரவர்கள் சந்ததியர்கள், அவரவர்கள் வாரிசுகள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம். சிவநிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. நமோ நமக.